வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு விஜய் பரப்புரையில பேசினதை பார்த்திருப்பீங்க. அதுல ஈழத்தமிழர் குறித்தும் மீனவர் நலன் குறித்தும் பேசியிருந்தாரு. அவர் பேசிய கருத்துக்களை naam tamilar katchi எப்படி பாக்குது?
இல்ல, மிக மேம்போக்கான ஒரு கருத்து. இன்னும் சொல்ல போனா அவருக்கு கொடுத்த ஸ்கிரிப்ட்ல இருந்த சில வார்த்தைகளை விஜயனுடைய ரசிகர்கள் முன்பாக அவரு பேசிட்டு இறங்கி இருக்கிறாரு அப்படின்றதான் பார்க்க முடியுது. இல்ல, அடிப்படையில ஈழத்தமிழர்கள் குறித்து அவர்கள் படக்கூடிய சிக்கல்கள் குறித்து இவர் வந்து பேசினார். ஒரே ஒரு வார்த்தையில சொல்லிட்டு போனார். அதாவது தாய்க்கு நிகரான தலைவரை இழந்து நிற்கக்கூடிய அந்த மக்களுக்கு நாம உதவிகளை நீட்டணும் அப்படின்ற மாதிரி ஒரே ஒரு வார்த்தையை சொன்னாரு. அதுல தலைவர் பிரபாகரன் அவர்களை குறிப்பிட்டு சொன்னதாக அதுல வந்து புரிஞ்சிக்க முடியுது. இல்ல, அடிப்படையில் நம்ம கேட்கிற கேள்வி என்னன்னா, இப்ப 2009 தொடர்ந்து மிகப்பெரிய ஒரு அடக்குமுறை தமிழ்நாட்டுல இருந்துச்சு. அதாவது தலைவருடைய படத்தையோ பெயரையோ சுவரொட்டிகளையோ பதாகைகளையோ எங்கேயும் வந்து பயன்படுத்த முடியாது அப்படின்ற நிலைமை இருந்துச்சு. அப்ப 2009க்கு பிறகாக எல்லா விதமான அந்த அடக்குமுறைகளையும் உடைத்த naam tamilar katchi இன்னைக்கு சர்வசாதாரணமாக தமிழ்நாட்டுல எல்லா இடங்கள்லையும் அரசியல் கட்சி தொடங்கி சாதாரண வீட்டினுடைய திருமண நிகழ்வுகள்ல கூட தலைவருடைய படங்களையும் பெயரையும் வந்து பயன்படுத்துற நிலைக்கு naam tamilar katchi இன்னைக்கு அதை உருவாக்கி கொடுத்திருக்கிறோம். அப்ப ஒரு 16 ஆண்டு கால naam tamilar கட்சியினுடைய போராட்டம், தொடர்ச்சியான அடக்குமுறைக்கு எதிரான களப்பணி, இதனுடைய வெளிப்பாடாக இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக தலைவரை கொண்டாடுவதற்காக காலம் வந்து கணிஞ்சுக்கிட்டு இருக்குது. அதற்கான விஷயத்தை வந்து naam tamilar katchi சாத்தியப்படுத்திருக்கு. ஆனா 2025 கூட இவர் பேசும்போது தலைவருடைய பெயரையோ இதையோ சொல்ல முடியல, வெறுமனே சிலையடியாக சொல்லிட்டு போறாரு அப்படின்னா அப்ப இவருடைய அந்த மேம்போக்கான ஒரு அரசியலை நம்மளால பார்க்க முடியும். இவங்க கட்சியினுடைய கொள்கை தலைவர்களாக 5 பேர் வச்சிருக்கிறாங்க. அது போக அண்ணாதுரையை முன்னிறுத்துறாங்க, எம்ஜிஆர் வந்து முன்னிறுத்துறாங்க, விஜயகாந்த் முன்னிறுத்துறாங்க, எல்லாரையும் முன்னிறுத்துறாங்க. ஆனா நீங்க சொல்றீங்கல்ல தாய்க்கு நிகரான தலைவர் அப்படின்லாம் சொன்னீங்கல்ல, அவருடைய படத்தை நீங்க போடுறது இல்ல, அவரையும் பயன்படுத்துறது இல்ல. தலைவர் குறித்து உங்களுடைய நிலைப்பாடு என்ன? naam tamilar katchi நாங்க சொல்றோம், naam tamilar கட்சியினுடைய முகம், முகவரி, அடையாளம் எல்லாமே வந்து தலைவர் தான் நாங்க சொல்றோம். இப்போ நீங்க எல்லாருடைய படத்தையும் பயன்படுத்தக்கூடிய நீங்க 5 பேரை கொள்கை தலைவரா வச்சு அவருடைய படத்தை எல்லாம் போடக்கூடிய நீங்க விஜய் எதுக்காக தலைவருடைய படத்தை பயன்படுத்துறது இல்ல? தலைவர் குறித்தான உங்களுடைய நிலைப்பாடு முதல்ல என்ன? அப்ப ஈழத்தமிழர்கள் இவருடைய அந்த பம்மாத்து பேச்சுக்கு ஒருபோதும் ஏமாற மாட்டார்கள். அரசியல் தெளிவு கொண்டவர்கள் ஒருபோதும் ஏமாற மாட்டார்கள். நான் கேட்கிறேன், கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து இது வரைக்கும் ஈழத்தமிழருடைய பிரச்சனைகள் என்ன பேசியிருக்கிறீங்க? இந்த 16 ஆண்டு காலகட்டத்துல எத்தனையோ சிக்கல்கள் வந்துச்சு. அதனுடைய உச்சபட்சமாக சிஏஏ சமயத்துல அதுல வந்து பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் அங்கிருந்து வந்தவங்களுக்கு எல்லாம் குடியுரிமை தர போறோம்னு சொன்னாங்க. ஆனா ஈழத்தமிழர்கள் புறக்கணிக்கப்பட்டாங்க. ஏறக்குறைய 30-40 ஆண்டுகளுக்கு மேலாக அகதிகள் முகாமிலேயே அடைஞ்சு கிடந்து அவர்கள் எந்த ஒரு அடிப்படையான ஒரு வசதியும் இல்லாமல், படிக்கிறதுக்கு சரியான கல்லூரி இல்லாம, தங்குறதுக்கு இடம் இல்லாம, சரியான வேலை வாய்ப்பு இல்லாம ஏதிலிகளாக அகதிகளாக இருந்தாங்க. இதே ஈழத்தமிழர்கள் அகதிகளாக மத்த மத்த நாடுகளுக்கு போனாங்க. கனடாக்கு போனாங்க, பிரான்சுக்கு போனாங்க, ஐரோப்பிய நாடுகள், பின்லாந்து, ஜெர்மனி, சுவிஸ் எல்லா நாடுகளுக்கும் போனாங்க, அமெரிக்காவுக்கு கூட போனாங்க, எல்லா நாடுகளுக்கும் போனாங்க. ஆனா அந்தந்த நாடுகள்ல எல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகாக அவர்களுக்கு குடியுரிமை கொடுக்கப்பட்டு இன்றைக்கு அந்த ஈழத்தமிழர்கள் அந்த குடியுரிமை பெற்று மற்ற அந்த நாட்டினுடைய மண்ணின் மைந்தர்களுக்கு நிகராக அங்க வாழ்றாங்க, வேலை செய்யறாங்க, சம்பாதிக்கிறாங்க, படிக்கிறாங்க, பொருளிட்டுறாங்க, எல்லாமே பண்றாங்க. ஆனா அதே மாதிரி இந்தியாவிற்கு வந்த மக்கள் எந்த அடிப்படையில வந்தாங்க? நம்மளுடைய தொப்புள் கொடி உறவுகள் தமிழ்நாட்டுல இருக்கிறாங்க, அவங்க நம்மளை வந்து பார்த்துப்பாங்க, நம்மளுடைய தாய் தேசம் இந்திய தேசம், அந்த நாடு அந்த நாட்டினுடைய அரசு நம்மளை கைவிடாது அப்படின்ற அடிப்படையில தான் இங்க வந்தாங்க. அப்ப அவர்களுக்கு ஏதாவது ஒன்றை இங்க செஞ்சு கொடுக்கப்பட்டிருக்குதா? நேருடைய ஆட்சி காலத்துல தலாய் லாமா வந்தாரு திபெத்தில இருந்து. இன்றைக்கு அந்த மக்கள் எப்படி வாழ்றாங்க அப்படின்றதுக்கு நம்ம சொல்லி தெரியணும்னு அவசியம் இல்லை. அந்த அளவுக்கு லக்ஸூரியஸாக தலாய் லாமாவும் அவருடைய பின்தொடர்பாளர்களும் இருக்கிறாங்க இந்தியாவுல. அதே மாதிரி வந்தவர்கள் தான் ஈழத்தமிழர்கள். தலாய் லாமாவிற்கும் திபெத்திய மக்களுக்கும் இந்தியாவுக்கும் தொடர்பில்லை. அவர் சீனாவினுடைய பாரம்பரியத்தை கொண்டவர்கள். ஆனா ஈழத்தமிழர்களுக்கும் இந்தியாவிற்கும் தொடர்பு இருக்குது. தமிழ்நாட்டு மக்கள் எப்படி இந்த மண்ணினுடைய மைந்தர்களோ அதே மாதிரி சக மொழி பேசக்கூடிய சக இனத்தை சேர்ந்த மக்கள் அந்த ஈழத்தமிழர்கள். அப்ப அவர்களுக்கும் இந்திய நாட்டிற்கும் தொடர்பு இருக்குது. இன்னும் சொல்ல போனா நீங்க ஈழத்தினுடைய கனவை நீங்க சிதைச்சீங்க இந்திய அரசு. அப்ப எல்லாவற்றையும் செய்து அந்த மக்களுக்கு என்று ஒரு தாய்நிலம் அமைவதை தடுத்து அதற்கு எதிராக போராட்டம் நடத்தி லட்சக்கணக்கான மக்களை படுகொலை செய்து எல்லாவற்றையும் செய்து விட்டு இந்திய அரசு குடியுரிமை கொடுக்க போறேன்னு சொல்லுது. அந்த குடியுரிமையில ஈழத்தமிழர்கள் புறக்கணிக்கப்படுறாங்க. அப்ப அப்படிப்பட்ட ஈழத்தமிழர்களுக்கு தமிழ்நாட்டில் 40 ஆண்டுகளுக்கு மேலாக எண்ணற்ற அகதிகள் முகாமில் இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்களுக்கு குடியுரிமை மறுக்கப்படும் போது களத்துல இறங்கி போராடியது naam tamilar katchi. அண்ணன் சீமான் அவர்கள் பேசினார், போராடினார், ஈழத்தமிழர்களுக்கு கட்டாயமாக குடியுரிமை கொடுக்கணும்னு கேட்டார். உச்சபட்சமாக இந்த சிஏக்கு எதிரான போராட்டத்துல கோயம்புத்தூர்ல பேசும்போது அந்த பேச்சுக்கு எதிராக சீமானண்ணன் மீது அன்றைக்கு இருந்த அதிமுக அரசு, எடப்பாடி அரசு தேச துரோக வழக்கை பதிவு செய்தது. அப்ப ஈழத்தமிழருடைய உரிமைக்காக போராடி எண்ணற்ற பேராக சிறை சென்றிருக்கிறோம். இன்னும் சொல்ல போனா 1.5 ஆண்டுகள் தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் அந்த சீமான் அவர்கள் 2 முறை சிறைக்குள்ள இருந்தாரு. அப்ப ஈழத்தமிழர்களுக்காக நாங்க பேசியிருக்கிறோம், போராடி இருக்கிறோம், சிறைப்பட்டு இருக்கிறோம், வழக்கு வாங்கி இருக்கிறோம், தடியடிப்பட்டு இருக்கிறோம், அடக்குமுறைகள் செஞ்சிருக்கோம், எல்லாமே சந்திச்சிருக்கிறோம். ஆனா விஜய் அவர்கள் ஈழத்தமிழர்களுக்காக இன்றைக்கு ஒரே ஒரு வார்த்தை பேசியிருக்கிறாரே தவிர இந்த 16 ஆண்டு காலத்துல 2009ல இருந்து ஈழத்தமிழர்கள் பாதிக்கப்பட்டாங்கல்ல, அவர்களுக்கு எதிராக என்றைக்காவது ஒரு நாள் ஒரு குரல் கொடுத்திருப்பீங்களா? ஒண்ணுமே இல்லையே. அப்ப சகோ தமிழர்கள் பாதிக்கப்படுறாங்க, ஈழத்தமிழர்கள் தொப்புள் கொடி உறவுகள், அவர் நாம நட்டாத்துல விட்டுறக்கூடாது அப்படின்னா ஈழத்தமிழர்களுக்கு மிக மிக நெருக்கடியான காலமே 2009 போர் தொடங்கி அந்த குறிப்பிட்ட ஆண்டுகள் தான். இன்றைக்கு ஈழத்தமிழர்கள் கொஞ்சம் மேம்பட்டுட்டாங்க, எல்லாம் போயிட்டாங்க. தமிழ்நாட்டுல மட்டும்தான் இப்படி வச்சிருக்கிறாங்க, இந்தியாவில மட்டும் தான் இந்த நிலைமை இருக்குது. அப்ப அவர்களுக்கு எல்லாம் இத்தனை ஆண்டுகளாக பேசாத விஜய் கட்சி ஆரம்பிச்சுல இந்த 1.5 வருஷம் ஆச்சு இல்ல, இந்த 1.5 வருஷத்துல ஈழத்தமிழர்கள் என்றைக்கா பேசியிருப்பீங்களா? மாவீரர் நாளுக்கும் அதே மாதிரி மே 18க்கும் நாங்க வந்து நினைவேந்தல் நிகழ்வு நடத்துறோம். நீங்க என்ன பண்ணீங்க? ஒரு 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 அறிக்கை விட்டுருப்பீங்களா? மாவீரம் போட்டுருதுன்னு ஒரே வார்த்தை அதோட முடிச்சிட்டீங்க. மாவீரம் போட்டுருந்தோம்னா என்ன?
இப்போ அறிக்கை கொடுக்குறாருன்னா இந்த மாதிரி ஒரு அறிக்கையை கொடுக்க வேண்டியதுன்னா ஒரு 2 பக்கத்துக்கு. அப்போ மாவீரர் நாளைக்கோ இல்ல மே 18 இனப்படுகொலை நாளைக்கோ ஒரு அறிக்கையை கூட கொடுக்க முடியாத நபர் விஜய். அப்ப இன்னைக்கு ஏன் இதை பேசுறாருன்னா, ஈழத்தமிழர்களை சுற்றி naam tamilar katchi இன்றைக்கு ஒரு அரசியலை செஞ்சு வச்சிருக்குது. தமிழ்நாட்டுல ஈழத்தமிழர்களுடைய அரசியலை பேசாது தமிழ்நாட்டு மக்களுக்கு மத்தியில வாக்குகளை வெல்ல முடியாது அப்படின்ற தமிழ் தேசிய வாக்கு வங்கியை naam tamilar katchi உருவாக்கி வச்சிருக்குது. அதை குறிவைக்கிறார் விஜய். அதுக்காகத்தான் இன்றைக்கு வந்து ஈழத்தமிழர்கள் மேல ஏதோ பாசம் இருக்கிற மாதிரியும் அவர்கள் ஏதோ கைவிட்டு விடக் கூடாது அப்படின்ற மாதிரியும் ஒரு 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 கட்டமைப்பை, இவருக்கு ஏதோ பற்று இருக்கிற மாதிரியான ஒரு கட்டமைப்பை கொண்டு வர முயல்றாரு. ஆனா ஈழத்தமிழர்களா இருக்கட்டும், தமிழ் தேசிய உணர்வாளர்களாக இருக்கட்டும், அத்துணை பேரும் இந்த கபட நாடகத்தை அறிவார்கள். உளமாற ஈழத்தமிழர்களுக்காக பேசுவது யாரு, போராடுவது யாரு, தலைவரை தூக்கி பிடிப்பது யாரு, அந்த மக்கள் அடக்குமுறைக்கும் ஒடுக்குமுறைக்கும் ஆளான போது அவர்களுக்காக நின்றவர்கள் யார் அப்படின்றதை தமிழ்நாட்டு மக்கள் அறிவார்கள். அதனால விஜயனுடைய இந்த மீனவர் சார்ந்த பிரச்சனை நான் கேட்கிறேன், மீனவருடைய பிரச்சனை எத்தனை ஆண்டு காலமாக நடக்குது? சரி, நீங்க முன்னாடி கட்சி தொடங்குறதுக்கு முன்னாடி எல்லாம் உள்ளதை விடுங்க. கட்சி தொடங்கியதற்கு பிறகாக இந்த 1.5 ஆண்டுகளுக்குள்ளாக எத்தனை முறை மீனவர்கள் சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கிறாங்க?
2011 சுட்டி காட்டுறாரு. அப்பவே நான் களத்துக்கு வந்து போராடினேன், பொதுக்கூட்டம் நடத்தினேங்கிற.
சரிங்க, 2011க்கு அப்புறம் இப்ப 15 வருஷம் ஆகி போச்சே. இந்த 15 வருஷத்துல என்ன பண்ணீங்க? தூங்க போயிருந்தீங்களா? அப்ப நீங்க சுறா படத்துல மீனவரா நடிச்சீங்க, அதை தவிர்த்து வேற என்ன பண்ணீங்க மீனவர்களுடைய நலனுக்காக? இந்த 1.5 ஆண்டுகளுக்குள்ளாக தான் நான் கேட்கிறேன். படகுகள் சிறைப்பிடிக்கப்பட்டிருக்குது, வலைகள் கிழித்தெறியப்பட்டிருக்குது, மீனவர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க, தொடர்ச்சியான அடக்குமுறைகள் நடக்குதுல. ஒரு அறிக்கை விட்டுருப்பீங்களா இந்த 1.5 வருஷத்துல நான் கேட்கிறேன். அப்ப ஒண்ணுமே இல்லை மீனவருடைய நலனுக்காக நீ ஒண்ணுமே பேசல. இப்ப இந்த நாகப்பட்டினத்துல மீனவர்களுடைய வாக்கு வங்கி இருக்குது, அந்த பகுதியில மீனவர்கள் அதிகமா இருக்கிறாங்க, வேதாரண்யம் இந்த பகுதிகள் எல்லாம் இருக்கிறாங்க. அப்ப அங்க மீனவர்களை பேசணுன்றதுக்காக அரசியலுக்காக தேர்தலுக்காக பேசுறாங்களே ஒழிய விஜய்க்கு உண்மையிலே மீனவர் மேல அக்கறை இருக்கா? இல்லை. இருந்தா நீங்க தான் பேசியிருப்பீங்களே. அப்போ தேர்தல் பரப்புரைன்னு வர்றப்ப ஓட்டு இந்த அரசியல் லாப நட்ட கணக்கை பார்த்து மீனவர் பிரச்சனை அப்படின்னு பேசுறீங்க. சரி, அந்த மீனவர் பிரச்சனையாவது என்ன பிரச்சனை, எதுக்காக இது பண்றாங்க, இது வரைக்கும் எத்தனை மீனவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க, எத்தனை மீனவருடைய இந்த படகுகள் வந்து பறிக்கப்பட்டிருக்குது, அவருடைய பொருளாதாரம் எப்படி வந்து சுரண்டப்படுது, மீனவர்கள் எவ்வளவு அடக்குமுறைகளை இந்திய ராணுவத்தாலையும் இலங்கை ராணுவத்தாலையும் வந்து சந்திக்கிறாங்க, இதெல்லாம் பத்தி ஏதாவது பேசுனீங்களா? ஏன்னா ஸ்கிரிப்ட்ல இல்ல, அவங்க எழுதி கொடுத்துருக்குறாங்க. ஒரு 4 வரி எழுதி கொடுத்துருக்காங்க, மீனவர் பிரச்சனை 4 வரி, அதே மாதிரி ஈழத்தமிழர் பிரச்சனை 2 வரி, திமுக தேர்தல் வாக்குறுதிகள் ஒரு 10 வரி, திமுக நாகப்பட்டினத்தினுடைய லோக்கல் சிக்கல் அது ஒரு 15 வரி, இப்படி 4 பக்கத்துக்கு எழுதி வச்சு ஒரு 8 நிமிஷம் படிச்சுட்டு ஸ்கிரிப்ட்ல கொடுத்ததை வெறுமனே படிச்சுட்டு போயிருக்கிறாரே தவிர உள்ளார்ந்த மீனவருடைய பிரச்சனை இவர் பேசவும் இல்லை, பேசவும் விஜய்க்கு தெரியாது.
என்ன சொல்றாங்கன்னா, விஜய் நாம் தமிழர் கட்சியினுடைய அரசியல்லே கை வச்சுட்டாரு, அதனாலதான் அவங்க பதட்டத்துல பேசுறாங்க, இனி நாம் தமிழருக்கு அரசியல் எதிர்காலமே இருக்காதுன்னு விமர்சனம் வைக்கிறாங்க.
இல்ல, நாம் தமிழர் கட்சியினுடைய அரசியலை புறந்தள்ளணும் அப்படின்னா naam tamilar katchi முன்வைப்பதை விட மூர்க்கமான, அதை விட அதிகமான கருத்தியலை விஜய் என்ன செய்யணும் அப்படின்னா முன்வைக்கணும். அப்படி வச்சு முன் வச்சீங்கன்னா மக்கள் நாம் தமிழர் கட்சியை புறந்தள்ளலாம். அதை விட்டு விட்டு நீங்க வீக்கெண்ட் பாலிட்டிஷியனா இருந்து போட்டு நீங்க எந்த ஒரு பிரச்சனைக்கும் அடிப்படையான ஒரு தீர்வை நீங்க சொல்லாது, அந்த பிரச்சனையை ஆழ்ந்து பேசாது, நீங்க வந்து நாம் தமிழர் கட்சியை வந்து முந்திருவோம், நாம் தமிழர் கட்சியை வந்து வீழ்த்திடுவோம் அப்படின்னு சொல்றதெல்லாம் அது வேடிக்கை, அதுக்கு வாய்ப்பே கிடையாது. நான் கேட்கிறேன், விஜய் இந்த 8 நிமிஷம் பேசினார்ல, இதுல ஏதாவது ஒரு இஷ்யூவை, குறைந்தபட்சம் ஒரு இஷ்யூவை, மீனவர் சார்ந்த ஒரு இஷ்யூவை, இல்ல ஈழத்தமிழர் சார்ந்த ஒரு இஷ்யூவை, நாகப்பட்டினம் சார்ந்த ஒரு இஷ்யூவை குறிப்பிட்டு விளக்கி இதுல இந்த பிரச்சனை, மக்கள் இந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாங்க, இதுக்கு இன்ன தீர்வு அப்படின்னு எதையா ஒரு தீர்வு சொன்னீங்களா? கேட்டா தீர்வு நோக்கி நகர்றதா நம்மளுடைய திட்டம் அப்படின்னா சரி தீர்வு சொல்லுங்க, தீர்வு சொல்லுங்க. நாம் தமிழர் கட்சி மீனவர் சிக்கலா தீர்வை அச்சடிச்சு கொடுத்திருக்கிறோம், புத்தகமா போட்டு கொடுத்திருக்கிறோம். மீனவர் பிரச்சனை இது, மீனவர்கள் இவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, இத்தனை மீனவர்கள் இலங்கை கடற்படையால படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க, அதுக்கு இன்ன தீர்வு நாங்க தீர்வு கொடுத்திருக்கிறோம். ஈழத்தமிழர்கள் பிரச்சனையா, ஈழத்தமிழர் பிரச்சனைக்கு என்ன பிரச்சனை, அது எப்படி மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, என்ன தீர்வு? அப்ப பிரச்சனை, அதற்கான பாதிப்பு, அதுக்கு ஒரு தீர்வு, இது மூன்றையும் நாம் தமிழர் கட்சி அட்ரஸ் பண்ணுது, பேசுது. விஜய் அந்த மாதிரி ஒண்ணுமே பேசலையே. அப்ப நாம் தமிழர் கட்சியுடைய வாக்கு வங்கி அப்படின்றது வந்து அது தமிழ் தேசிய வாக்கு வங்கி. நீங்க வெறுமனே தமிழ் தேசியமும் திராவிடமும் இரு கண்கள் சொல்றதுனால தமிழ் தேசிய வாக்காளர்கள் உங்களுக்கு வாக்கு போட்டுருவாங்க, ஈழத்தமிழர்கள் தவிக்கிறாங்க அப்படின்னு ஒரு வார்த்தை பேசிட்டதுனால ஈழத்தமிழர்களுக்கோ ஈழத்தமிழருடைய ஆதரவோ இவர்களுக்கு கிடைச்சிரும் இப்படின்னு நினைக்கிறது வந்து ஒரு கற்பனைவாதம். அது ஒருபோதும் நடக்காது. இப்ப நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு வங்கி என்பது நாங்கள் உருவாக்கிய வாக்கு வங்கி, நாங்களே விதைத்து நாங்களே அறுவடை செய்த ஒரு வாக்கு வங்கி. தமிழ் தேசியம் என்கிற கொள்கையை 16 ஆண்டுகளாக தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில விதைத்து அந்த மக்களை ஒரு அரசியல் படுத்தி அவர்களுக்கு அரசியல் புரிதலை கொண்டு வந்து அவர்களுக்கு திராவிடமும் இந்தியமும் தமிழ்நாட்டிற்கு எதிரான கோட்பாடுகள் அப்படின்னு நாங்க வந்து விதைச்சி தமிழ் தேசியம் தான் சரியான இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான தமிழ்நாட்டுக்குமான தமிழ் தலைமுறையின் எதிர்காலத்திற்குமான கோட்பாடு அப்படின்றத நாங்க விதைச்சு அந்த விதைதான் இன்னைக்கு வந்து என்ன பண்ணிருக்கு அப்படின்னா மரமாக முளைச்சு எங்களுக்கு வாக்கு வங்கியா மாறி இருக்குது. அப்ப இந்த வாக்கு வங்கியை உடைக்கணும், இந்த வாக்கு வங்கியை விஜய் பக்கம் போகணும் அப்படின்னா நீ இதை விட வீரியமான தமிழ் தேசியத்தை பேசினால் மட்டும்தான் முடியும். அது இல்லாம தமிழ் தேசியமும் திராவிடமும் இரு கண்கள்லாம் தமிழ் தேசிய வாக்கு வங்கி எப்படி விஜய்க்கு போகும்? அதனால ஒருபோதும் நாம் தமிழர் கட்சி எந்த இழப்பும் கிடையாது. இவர் பேசக்கூடிய அரசியல்னால மற்ற கட்சிகளுக்கு பாதிப்பு இருக்குமே தவிர நாம் தமிழர் கட்சிக்கு எந்த பாதிப்பும் கிடையாது.
முதலமைச்சர் ஸ்டாலினை நேரடியா சில கேள்விகள் கேட்டிருக்காரு. என்ன மிரட்டுறீங்களா, என் பின்னாடி மக்கள் சக்தி இருக்குன்னு சொல்லி திமுக எதிர்ப்பையும் முதல்வர் ஸ்டாலின் மீதான எதிர்ப்பையும் தீவிரப்படுத்தியிருக்காரு அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, கடந்த 4.5 ஆண்டு காலமாக எத்தனையோ சிக்கல்களை தமிழ்நாட்டு மக்கள் சந்திச்சுட்டு வர்றாங்க. எண்ணற்ற தேர்தல் வாக்குறுதிகள், திமுக கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றல. இவங்க சொன்னதுக்கு மாறாக எத்தனையோ சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்குது. தமிழ்நாட்டினுடைய அடிப்படை சிக்கல் வந்து இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு சிக்கலை பாக்குறோம். அண்ணா பல்கலைக்கழகமா இருக்கட்டும், இங்க செய்யக்கூடிய ஃபேக் என்கவுண்டர்ஸா இருக்கட்டும், காவல் நிலைய படுகொலைகளாக இருக்கட்டும், இது எல்லாத்தையும் அட்ரஸ் பண்ணாங்கன்னா இல்ல. அதே மாதிரி தமிழ்நாடு வந்து இன்னைக்கு கட்டுக்கடங்காத நிதி சுமையை வந்து சந்திச்சிருக்குது. கிட்டத்தட்ட 9,30,000 கோடி இன்னைக்கு தமிழ்நாடு அரசுடைய கடன் தொகை வந்து ஏறி இருக்குது. இந்த 4.5 ஆண்டுகள், இந்த 5 ஆண்டு காலத்துல மட்டும் கிட்டத்தட்ட 4.33 லட்சம் கோடி ரூபாயை தமிழ்நாடு அரசு கடனாக பெற்றிருக்குது. அதுக்கு வட்டி மட்டுமே ஒரு நாளைக்கு நூத்துக்கணக்கான கோடி ரூபாய் கட்டிட்டு இருக்கிறாங்க. இப்படி பல சிக்கல்கள் இருக்குது. பொருளாதாரம் சார்ந்து, சட்டம் ஒழுங்கு சார்ந்து, திமுகவினுடைய இந்த ஆட்சியினுடைய தோல்வி சார்ந்து எத்தனையோ சிக்கல்கள் இருக்குது. இப்படி ஏதாவது ஒரு அடிப்படையான ஒன்றை விஜய் அட்ரஸ் பண்ணி பேசினாரானா அப்படி எதுவுமே இல்லை. மேம்போக்காக எல்லாவற்றையும் தேர்தல் வாக்குறுதியில சொன்னீங்களே செஞ்சீங்களா, வாக்குறுதி கொடுத்தீங்களே நிறைவேற்றினீங்களா, இப்படின்னு ஒரு கொஸ்டின் ஆன்சர் செஷன் மாதிரி ஒரு ரசிகர்களை கவரக்கூடியதான ஒரு பேச்சு விஜயனுடைய பேச்சு. நிச்சயமாக அங்க குழுமி இருந்த விஜயனுடைய ரசிகர்களை, தவெகவுடைய ரசிகர்களை வந்து கட்டாயமாக குஷிப்படுத்தி இருக்கும். அதுல ஒரு ஹீரோயிசமான பேச்சு அவர்களை குஷிப்படுத்துமே தவிர தமிழ்நாட்டு மக்களை, சாமானிய மக்களை, அவருடைய பாதிக்கக்கூடிய ஒவ்வொரு நாளும் இந்த திமுக ஆட்சியினால பாதிக்கப்படக்கூடிய அந்த மக்களை இது வந்து கவர்ந்திழுக்குமா, அந்த மக்கள் மத்தியில இது வந்து சரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமானா அப்படி எதுவுமே இல்லை. கேட்டா சொல்றாங்க விஜய் வந்து முதலமைச்சருடைய வெளிநாட்டு பயணத்தை வந்து சுற்றி காமிக்கிறார். அதுல வந்து எத்தனையோ கேள்விகள் கேட்பதற்கான செய்திகள் நமக்கு இருக்குது. ஏன்னா இப்ப நீங்க பாருங்க, விஜய் கேட்கறது என்ன அப்படின்னா, நீங்க வந்து முதலீடு செய்வதற்கு, முதலீடு வந்து ஈர்ப்பதற்காக போனீங்களா, இல்ல முதலீட்டு வந்து செய்வதற்காக போனீங்களா அப்படின்னு வந்து கேட்கிறாரு. இப்ப நம்ம அதுல கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னா, முதலமைச்சர் இது வரைக்கும் சுற்றுப்பயணம் போயிருக்கிறாரு, ஏற்கனவே பல நாடுகளுக்கு போனார், இந்த 4 ஆண்டுகளாக பல சுற்றுப்பயணங்கள் செய்யறாரு. இதன் மூலியமாக வந்த வருவாய் எவ்வளவு, முதலீடுகள் எவ்வளவு, அதனால தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு, தமிழர்களுக்கு எவ்வளவு வேலை வாய்ப்புகள் கொடுத்திருக்கிறீங்க, ஒரு வெள்ளை அறிக்கை தாங்கன்னு கேட்கணும். இப்படி ஏதாவது விஜய் கேட்டாரா? அப்போ ஒரு இஷ்யூவினுடைய கோரை வந்து இவர் அட்ரஸ் பண்றதே கிடையாது, பண்றது அவருக்கு தெரியாது. ஏன்னா ஒவ்வொரு நாளும் நாட்டு மக்களுடைய நடப்புகளை பார்க்கணும், நடப்புகளை வந்து பின்பற்றணும், அந்த மக்களுடைய குறைகளை வந்து கேட்டறியணும், அந்தந்த பகுதியில் யார் யாரெல்லாம் வந்து குறைகளை தர்றாங்களோ அவங்கள்ட்ட மனுவாக இல்ல மத்த மத்த என்னென்ன சோர்ஸ் மூலியமா பெற முடியுமோ அதை பெறணும், களத்துக்கு போகணும், இப்படி பல இது இருக்குது. இல்ல அப்படி எதையுமே பின்பற்றாமல் மக்கள் இஷ்யூ பேசணும் அப்படின்னா இப்படிதான் முடியும். அப்போ ஒரு மேம்போக்கான ஒரு பேச்சு தான். எதா இருந்தாலும் சரி, ஸ்டாலினுக்கு எதிராக பேசுனதா இருக்கட்டும், நீங்க ஸ்டாலினா ஸ்டாலின் அங்கிள் கேக்குதா அங்கிள் இப்படின்னு சொல்றதே ஸ்டாலின் எதிர்ப்பு அப்படின்னா இது வேடிக்கையா இருக்குது. அது ஒரு ட்ரோல் மெட்டீரியல், கலாய்க்கிறதுக்கு உதவுமே தவிர ஸ்டாலினை உளமாற கேள்வி கேட்பதும் முதலமைச்சரை வந்து முதலமைச்சருடைய அரசை நேரடியாக கேள்வி கேட்பதும் அது கிடையாது. இப்ப முதலமைச்சரை நோக்கி கேட்பதற்கு சட்டம் ஒழுங்கு ரீதியாக, பொருளாதார ரீதியாக, நாட்டினுடைய கடன் சுமை ரீதியாக, தொழில் ரீதியாக, இப்படி எண்ணற்ற சிக்கல்கள் இருக்குது. இன்னைக்கு அடிப்படையான அத்துணை விஷயங்களையும் இன்னைக்கு ஏற்றி வச்சிருக்காங்க. சொத்து வரி ஏற்றப்பட்டிருக்குது, குடிநீர் கட்டணம் ஏற்றப்பட்டிருக்குது, மின்சார கட்டணம் ஏற்றப்பட்டிருக்குது, பாலினுடைய விலையே ஏற்றப்பட்டிருக்குது, கேஸ் விலை வந்து குறைப்பட குறைக்கல வரைக்கும், இப்படி நிறைய சிக்கல்கள் இருக்குது. இப்படி ஏதாவது ஒரு கோரான விஷயங்கள் இந்த திமுக ஆட்சியினால சாமானிய மக்கள், அடிப்படை மக்கள் பாதிக்கப்படுறாங்கல்ல, இது குறித்து விஜய் ஏதாவது அடிப்படையா கேட்டிருக்காருன்னா அப்படி எதுவுமே கிடையாது. கோர் இஷ்யூஸை டச் பண்ணி எதுவுமே பேசல. வெறுமனே ஸ்டாலின் அங்கிள்னு சொல்றத திமுக எதிர்ப்புன்னு இவர் நினைச்சிட்டு இருக்கிறாரு. அது வந்து அவருடைய என்ன சொல்றது அரசியல் புரிதலின்மையை தான் காட்டுது.
நன்றி.